Chennai யிலங்க Kolathur தான் வந்துருக்குங்க. பாருங்க, இதான் வந்து இந்த லேண்டோட லொக்கேஷனுங்க. நம்ம டேரெக்டாக வந்து லேண்டை வந்து லைவாக காட்டுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க. இப்போ ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டரைக்கு எழுபத்தோரு அடியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஸோ இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா கூடிய இடம். நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தீங்க, ஐடியா இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. இந்த இடத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகோசியபிள் தாங்க. இந்த இடத்த வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருவாங்க. இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஃபோட்டோ இப்போ உங்களுக்கு லைவாக காட்டுறோம். அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் வந்து எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த லொக்கேஷனில் Kulathur ஏரியாவில் இப்படி சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராஜெக்ட் தான் அந்த ப்ராஜெக்ட் வந்துருக்காங்க. ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா Chennai க்கு தான் வந்துருக்கோங்க. Chennai யில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடோ இடமோ நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அருமையான லொக்கேஷன் நீங்கள் வந்திருக்கிறோம். இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் சுற்றியும் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் வந்து ஏகப்பட்ட வீடு இருக்குங்க. இப்படி சரௌண்டிங் அதிகமான வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம கூட்டு வந்திருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா Chennai யில் Kulathurங்க. Kulathurல பார்த்தீங்கன்னா Puthagaram அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு ஏரியாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். புத்தாகரத்துலேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா Laxmi Nagar மூணாவது வீதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு கிழக்கு பார்த்த சைடுங்க, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்கிற இடத்துல ஒரு சென்டரான ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வீடுல நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஈஸ்ட் ஃபேசிங் சைட் வந்து பார்த்தீங்கன்னா அளவுகள் நான் சொல்லி நோட் பண்ணிக்கங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டரைக்கு எழுபத்தோருங்க. ஸோ பதினெட்டரைக்கு எழுபத்தோரு அடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குது. ஒரு கிழக்கு பார்த்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அழகாக காம்பவுண்ட் சுவர் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட தாங்க. இந்த எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த க பின்னாடி காம்பவுண்ட் சுவர் தெரியுதுங்கன்னா அது வரைக்கும் இருக்குங்க. அந்த பின்னாடி காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி ரோடு போகுதுங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு ஏரியா தான். ஸோ இப்படி சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஏரியா தான் வந்திருக்கிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இருக்குதுங்க. ஸ்கூல்னு எடுத்துகிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட Location எப்படி வருதுன்னு நான் மறுபடியும் சொல்லிடுறேங்க. பார்த்தீங்கன்னா பாடி ஃப்ளைஓவருங்க. பாடி ஃப்ளைஓவர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கும். அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்குங்க. அங்கேருந்து அப்படியே இரநூறு அடி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா நம்ம லொக்கேஷன் வந்து இந்த வீடியோட கடைசியில் காமிச்சிருப்போம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்து நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா Laxmi Nagar மூணாவது வீதியில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் அழகாக சுற்றி ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. இந்த மாதிரி கிழக்கு பார்த்த சைட் வந்து இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மினே சொல்லலாம். ஸோ இந்த சரௌண்டிங்கில் இந்த Kolathur ஏரியாவில் Puthagaramல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்கு. லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த எதுக்காக கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து வேற ஒரு இடத்துல வீடு கட்டுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க. அதனால இப்போ சரௌண்டிங்கில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு இருக்கிற ஸ்கொயர் ஃபீட் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தராங்க. ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தராங்க. மறுபடியும் நான் சொல்லிடுறேங்க, ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஐயாயிரத்தி எட்நூறுவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அவங்க நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்து நம்பர் கான்டெக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு கேட்டிங்கன்னா Chennai யில் Kulathur இல் Puthagaram அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா Laxmi Nagar மூணாவது வீதியில் தான் அமைஞ்சிருக்குது. Laxmi Nagar மூணாவது வீதியில் கிழக்கு பார்த்த சைட்டுங்க ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குது. இந்த டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த இடத்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாம். பாடி ஃப்ளைஓவர் சிக்னல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்துடலாங்க. இப்படி அருமையான ஒரு ப்ராஜெக்ட் தான். Chennai யில் கிழக்கு பார்த்த ஏரியாவில் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். ஸோ Kolathur ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வரப்போகுதுங்க. அந்த மெட்ரோலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து க்ரோத் வந்து இன்னும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த சரௌண்டிங்கில் இந்த பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் கிடைக்க வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதுவும் கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த கிழக்கு பார்த்த சைட்டில் நீங்கள் வீடு கட்டக்கூடியலாம் உள்ள முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்து பின்னாடி கூட வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் அதே மாதிரி தான் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக கட்டிக்க முடியுங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான வீடுகள் இருக்குது. ஸோ சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல வீடுகள், ரெசிடென்டல் ஏரியாவில் ஒரு அமைதியான ஒரு பிளேஸ் தான் நம்ம வந்துக்கிறோங்க. இந்த கிழக்கு பார்த்த சைட்டில் நீங்கள் வீடு கட்டணும் நினச்சிங்கன்னா தாராளமாக கட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து மெட்ரோ வரப்போகுது. நீங்கள் பக்கத்தில் நம்ம லொக்கேஷன் காமிக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெட்ரோவில் வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. மெட்ரோவில் வந்துச்சுன்னா இன்னும் வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதனால் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய இந்த அழகான கிழக்கு பார்த்த இடம் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் கொடுத்துக்கிறோம். தாராளமாக கான் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அழகாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்லுங்கள், இந்த லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல வீடு கட்டினாலும் இந்த இடத்த கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே கொடுத்த நம்பர் கான் பண்ணி கேளுங்க. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.